ஒரு வகையில சிரிப்பு பாதி அழுகை பாதி சேர்ந்ததல்லவோ மனித ஜாதிங்கிற மாதிரி இடதுசாரிகள் இன்னும் கூடுதலான இடங்களில் கேரளத்தில், மேற்கு வங்கத்தில், திரிபுராவில் வெற்றி பெற்றிருக்க வேண்டுமே என்கிற கவலை ஒரு பக்கம் இருக்கிறது. தமிழகத்திலே நான்கு இடங்களை பெற்று நான்கிலும் கம்யூனிஸ்டுகள் வெற்றி பெற்றார்கள் என்கிற மகிழ்ச்சி ஒரு புறம் இருக்கிறது. அதுபோல ராஜஸ்தான்ல ஒருத்தர் வந்துட்டாரு அப்படிங்கிற மகிழ்ச்சி இருக்கு. cpim எம்எல் கட்சியை சேர்ந்த ரெண்டு தோழர்கள் பீகாரில் இருந்து நாடாளுமன்றத்துக்கு வந்திருக்கிறார்கள் என்பது மகிழ்ச்சி அளிக்கிறது. இன்னொரு பக்கம் என்ன வருத்தம், இந்த பத்து வருஷம் மறுபடியும் வந்துருச்சே, போயிரும்னு நினைச்சமே. அவரே நம்பிக்கை இல்லாம தான் கன்னியாகுமரியில ஆழ்ந்த தவத்துல உட்கார்ந்துட்டார். சூரிய அஸ்தமனத்தை பார்த்துட்டு தான் போவேன் அப்படின்னு. எவ்வளவு பொய். ஆனா வந்துட்டாரேங்கிறது வருத்தம், ஆனா பழைய மாதிரி வரல அப்படிங்கிறது மகிழ்ச்சி. அவர் டான்ஸ் பழைய மாதிரி ஆட முடியாது. இங்க ஒரு கூட்டத்தில் உட்கார்ந்துருக்காரு. இப்ப nithiskumar கையை பிடிச்சு பார்க்கிறாரு, நாடி பார்க்கிறாரா இல்ல ரேகை பார்க்கிறாரா, பார்த்துட்டு சொல்றாரு, என்னையா பார்க்கிற? இல்ல ஓட்டு போட்ட அந்த மை இருக்கான்னு பார்த்தேன் அப்படிங்கிறார். எதையாச்சும் ரெண்டு தான் எந்திரிச்சு எந்திரிச்சு போயிட்டு வர்றாரு. பார்க்கிறப்பெல்லாம் Modi படார் படார்னு எந்திரிக்கிறார். நீங்க யாரை நம்பி தெரியுமா? ரெண்டு பேரும் சேர்ந்துருக்காங்க பாருங்க ஆளுங்க. நம்ம சந்திரபாபு இருக்காரு பார்த்தீங்களா, அவர் மாமனாருக்கே அல்வா கொடுத்தவர். என் டி ராமராவை கவுத்து விட்டு தான் அவர் முதலமைச்சர் ஆனார். அப்புறம் தான் அவர் தவம் எல்லாம் பண்ணார். அந்த சந்திரபாபு ஒரு டீ குடிக்கிற கேப்ல கட்சி மாறக்கூடிய nithiskumar, இந்த ரெண்டு பேரை நம்பிதான் கைப்புள்ள அஞ்சு வருஷம் ஆட்சியை ஓட்டணும். எதையும் அவர் நினைச்சதெல்லாம் செய்ய முடியாது. ஒரே நாடு ஒரே தேர்தல் ஒத்துக்குவாரா santhirababunaidu? ஒத்துக்கிட்டு அவருக்கு தான் முதல். இப்பதான் ஆட்சிக்கே வந்திருக்கிறாரு. இன்னொரு பக்கம் குடியுரிமை சட்டம் ஏற்கனவே வச்சிருக்காங்க. பொது சிவில் சட்டம் கொண்டு வர முடியுமா? கொண்டு வந்தா அங்க பீகார்ல nithiskumar ஆட்சி நிலைக்குமா? எனவே இவர் பிரதமரா இருப்பார், ஆனா நினைச்சதெல்லாம் செய்ய முடியாது. அவங்க என்ன நினைச்சாங்கன்னா, இருபத்தஞ்சுல ஆர் எஸ் எஸ் நூற்றாண்டை கொண்டாடுகிற பொழுது இந்த நாட்டிலே ஜனநாயகத்தை ஒழித்துவிட்டு அதிபர் ஆட்சி முறையை கொண்டு வரலாம் என்று நினைத்தார்கள். ரெண்டு நாளா பார்த்தா ஒரே பிரச்சனை. இதே கோவைக்கு இன்றைக்கு மதுரையினுடைய நாடாளுமன்ற தோழர் வெங்கடேசன் வந்திருந்தார். ரெண்டு மூணு நாளா குதிக்கிறாங்க, வெங்கடேசன் செங்கோலை இழிவுபடுத்தி விட்டார். அவர் என்ன சொன்னாரு? ஒரு பேச்சை முழுமையா கேட்கணும். ஐயா, செங்கோல் என்பது tamilnadu டில் நேர்மையின் அறத்தின் அடையாளம். அதே